அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு சஷ்டி மற்றும் கார்த்திகை. எல்லாம் வல்ல முருகப்பெருமான தெரிஞ்ச பாட்டு ஒன்று திருப்பி கேட்டிருந்தாலும் பாட்டு முருகனை பற்றி பாடினா சலிக்காது. அதனால் தெரிஞ்ச பாட்டு. என்ன பண்ணே என்ன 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 பண்ணே என்ன என்னே கந்த பண்ணே கந்த காருண்யனே, கந்த பண்ணே கந்த காருண்யனே. எட்டு குடி வேலவனே, எட்டு குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பக்தர்களுக்கு அவன் அனுகூலன், முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. என்ன பண்ணே என்ன என்ன கந்த பண்ணே கந்த காருண்யனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். பார்வதியால் பாலகனே சிவ பார்வதியால் பாலகனே, பார்வதியால் பாலகனே சிவ பார்வதியால் பாலகனே, பக்தர்களுக்கு அவன் அனுகூலன், முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. என்ன பண்ணே என்ன என்ன கந்த பண்ணே கந்த காருண்யனே, கந்த பண்ணே கந்த காருண்யனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். கால்களில் பொற்றிலம்பு முருகன், கைகளில் பொற்சதங்கை, கால்களில் பொற்றிலம்பு முருகன், கைகளில் பொற்சதங்கை. ஜெல் ஜல் ஜல் என வந்தாடுவான் முருகன், ஜெல் ஜல் ஜெல் என வந்தாடுவான். என்ன பண்ணே என்ன என்ன கந்த பண்ணே கந்த காருண்யனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். அறுபடை வீடு அமர்ந்த முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை நாதனுக்கு எல்லாருக்கும் அரோ. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் அருளால் அனைவரும் வளமுடன் நலமுடன் இன்பமுடன் வாழ பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramaswamy kumbakonam.